வணிகத்தை வளமாக்க வேண்டும், வணிகர்களை பலமாக்க வேண்டும் என்கின்ற உயரிய உன்னத முழக்கத்தை முன்வைத்து உருவாக்கப்பட்ட SDPI கட்சியின் வர்த்தகர் அணியின் வீரியமிக்க மாநாடு மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டிற்கு மட்டுமல்ல, வர்த்தகரணியின் வளர்ச்சிக்கு முழுமையாக SDPI கட்சி உறுதியாக உடனிருக்கும் என்பதை பறைசாற்றும் விதமாக வருகை தருவதோடு மட்டுமல்லாமல் இறுதியாக அனல் பறக்கும் உரையை ஆற்ற உள்ள இளைஞர்களின் எழுச்சி நாயகன் SDPI கட்சியின் தமிழ் மாநில தலைவர் பேர் அன்பிற்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய நெல்லை முபாரக் அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவின் எண்ணங்களை திண்ணமாக சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் செவ்வன செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க தோழர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளருமான மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய SS Balaji அவர்களை, கஷ்டப்படு கஷ்டப்படாமல் இருக்க என்கின்ற வார்த்தைக்கு இலக்கணமாக கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி இன்று கஷ்டப்படாமல் இருந்தாலும் மற்றவர்களும் கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட மனிதநேய மாண்பாளர் சேலம் RR பிரியாணியின் தமிழ்ச்செல்வன் அவர்களை, இந்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை கூட்டமைப்பின் இணை தலைவர் என்று சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. பொறுப்பை பொறுப்புணர்ந்து செயல்படுத்தியதினால் ஹாட்ரிக் சாதனையாக மூன்றாவது முறையாக இணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் பூபேஷ் நாகராஜன் அவர்களை, இந்த மாநாடு சிறக்க வேண்டும் என்றால் எங்களுடைய பங்கும் இருக்கும் என்று வருகை தந்த கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த மாநாடு சிறக்க வேண்டும், தலைமையின் மதிப்பை கூட்ட வேண்டும் என்று உழைப்பு செய்த என்னுடைய நிர்வாகிகளே அல்ல என்னுடைய உறவுகளே, அந்த உழைப்புக்கு உறுதுணையாக நாங்களும் வருவோம் என்று வருகை தந்துள்ள அனைவர்களையும் நெஞ்சார வாழ்த்தி அணைத்து கை கொடுத்ததாக எண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு என்னுடைய உரையை துவங்குகின்றேன். நம்முடைய முழக்கம் என்ன? வணிகத்தை வளமாக்க வேண்டும், வணிகர்களை பலமாக்க வேண்டும், வணிகத்தை வளமாக்க வேண்டும், வணிகர்களை பலமாக்க வேண்டும். இந்த முழக்கத்தை உரக்க சொல்லுவது என்பது ஆர்ப்பாட்டமா இருக்கட்டும், போராட்டமா இருக்கும். ஆனா இது மாநாடுல இது அவசியமான்னு நீங்க எண்ணலாம். அதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன என்றால், நம்முடைய வர்த்தகரணி உடைய வளர்ச்சி பிடிக்காம ஏளனமாக வணிகத்தை வளமாக்க வேண்டும் என்றால் வளமாகி விடுமா, வணிகர்களை பலமாக்க வேண்டும் என்றால் பலமாகி விடுமா என்று எழுதினாலோ முழங்கினாலோ பலமாகி விடுமா என்று ஏளனமாக பேசுகின்ற நினைக்கின்ற நபர்களுக்கு இந்த மாநாட்டின் வாயிலாக சவுக்கடி கொடுத்தது போன்று சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். தற்காலிக தலைவராகிய வர்த்தகரணியுடைய தற்காலிக தலைவராகிய அமீர் ஹம்சா. அந்த தற்காலிக தலைவர் என்பதுக்கு இறுதியாக நான் உரை முடிக்கும் போது சொல்லிட்டு தான் கண்டிப்பாக முடிப்பேன். இப்போ நம்மளுடைய முழக்கம் என்பது வெற்று முழக்கம் அல்ல. நம்மளுடைய முழக்கம் என்பது வெற்று முழக்கம் அல்ல. SDPI கட்சியின் வர்த்தகரணியுடைய வெற்றி முழக்கம். என்னடா எவனோ ஒருத்தன் அட்டக்கத்தி சொல்லிட்டு போனான்றதுக்காக வேண்டி ஆதங்கமா பேசுறேன்னு எண்ணிவிடக்கூடாது உறவுகளை. நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு, நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. 2009 ஜூன் 21ஆம் தேதி இந்த நாட்டு மக்களுக்காக இந்த SDPI கட்சியை அர்ப்பணிக்கும் பொழுது இதே போன்று காழ்ப்புணர்ச்சியோடு ஏளனமாக எண்ணி நகையாடியவர்கள் எத்தனை பேர்? அது என்ன, பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை. அதோடு மட்டுமல்லாமல் இவர்களுடைய கட்சியில சேர்ந்தா மது குடிக்க கூடாதான், உருப்படுமா அப்படின்னு பின்னாடி பேசினார்கள். பார்த்தாம என்கிட்டயே ஒருத்தன் ஒரு காவாலி பையன் வந்து பேசினான் கட்சி உதயமான பொழுது. அவன் சொன்னது என்னன்னா, நாங்களும் கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம், மது குடிக்க கூடாதுன்னு மைக்க பிடிச்சி வீரவசனெல்லாம் பேசுவோம். ஆனா இரவுல நாங்களே ஊத்தி கொடுப்போம், ஊத்தி குடிப்போம். இப்ப அந்த ஊத்தி கொடுப்போம் ஊத்தி கொடுப்போன்ற சொன்னவனுடைய நிலை என்ன தெரியுமா? ஊத்தி மூடிட்டாங்க, மண்ணுக்குள்ள பால் ஊத்திட்டாங்க. ஆனா SDPI வளர்ச்சி எந்த அளவிற்கு இருக்கிறது என்று சொன்னால் 20க்கும் மேற்பட்ட மாநிலங்களில் மக்களுடைய உள்ளங்களில் நீக்கமர நிலைத்திருக்கிறது. இந்த SDPI வளர்ச்சி என்பது இந்த கட்சியில் பணம் படைத்தவர்கள் அல்ல, சினிமா பிரபலங்கள் அல்ல. இதற்காக உயிரை கொடுத்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய பணி என்பது மகேசனுக்கு செய்யக்கூடிய பணி. மகேசன் என்பது இறைவன், இறைவனுக்கு செய்யக்கூடிய இறைப்பணியாக இன்று செய்வதின் காரணமாக இன்றைக்கு 20 மாநிலங்களுக்கு மேலாக இன்றைக்கு மக்கள் மத்தியில் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. அந்த பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுகிறேன் என்கிற கொள்கை முழக்கத்தை வெறும் முழங்கிவிட்டு செல்பவர்கள் நாம் அல்ல. அதையும் தாண்டி உயிரை கொடுத்து உழைக்கின்றோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அவ்வப்போது ஏற்படுகின்ற இயற்கை சீற்ற இன்னல்கள், இடர்பாடுகள் எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு பசியிலிருந்து விடுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய சொந்த உழைப்பினால் உருவாக்கப்பட்ட பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களுடைய பசியை ஆற்றுகின்றோம். இதை இறைவனுடைய இயற்கை சீற்றம் அதிகமாக ஆகும் பொழுது, தத்தளித்துக் கொண்டு இருக்கும் பொழுது கையேந்துகின்றோம். வழிபாட்டு தலங்கள் எல்லாம் நின்று கையேந்துகின்றோம். அந்த கையேந்தும் பொழுது எனக்கு ஒரு நினைவு தான் வரும். அன்னை தெரசா அவர்களுடைய நினைவு வரும். அன்னை தெரசா அவர்கள் தொழுநோயாளிகளுக்காக அந்த நோயிலிருந்து நிவாரணம் பெறணும், அவர்களுக்கு பசியிலிருந்தும் நிவாரணம் பெற வேண்டும் என்பதற்காக கையேந்தி செல்லும் பொழுது ஒரு நபரிடம் யாசகம் கேட்பது போன்று அந்த தொழுநோயாளிகளுக்காக கேட்கும் பொழுது காரி எச்சியிலே உமிழ்ந்தார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அன்னை தெரசா அவர்கள், நான் கேட்டதுக்கு கொடுத்துட்டீங்க, தொழுநோயாளிகளுக்காக கொடுங்களேன் அப்படின்னு கையேந்தினாங்க. அந்த நபர் இந்த முகத்தை எங்கே வைப்பது என்று சிந்தித்துக் கொண்டு உடன் அவரோடு வந்து பணி செய்யக்கூடிய நிலை வந்தது. அதே போன்றுதான் SDPI கட்சி ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களிலும் நின்று இங்கு மட்டுமல்ல, கேரளாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பசியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கையேந்தி 1 கோடி ரூபாயை அங்குள்ள மாநில தலைமையிடம் கொடுத்து இருக்கின்றோம்.
இந்த பயத்திலிருந்து விடுதலை என்கின்ற முழக்கம் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் தலைவரிலிருந்து அடிமட்ட தொண்டன் வரைக்கும் எங்களுடைய உறவுகளாக இருக்கக்கூடிய உணர்வுகள் எப்படி இருக்கு தெரியுமா? பயத்திலிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொரோனா காலத்தில் இயற்கை பேரிடம் என்கிற உலகமே அச்சப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கொரோனா காலத்தில் பயத்திலிருந்து விடுதலை என்கின்ற முழக்கத்தை முழங்கிவிட்டு வீட்டில் முடங்கி விடாமல் ஒவ்வொரு நபர்களையும் நோய்வாய்ப்பட்டு இருக்கும் பொழுது பெற்ற தந்தையை தொட்டு தூக்குவதற்கு அச்சப்பட்டுக்கிட்டு இருந்த மகன்களுக்கு மத்தியில் பெறாத பிள்ளைகளாக நாங்கள் சென்று ஒவ்வொருவரையும் தூக்கி சென்று ஆஸ்பத்திரியில் அனுமதித்தோம். இன்றைக்கு விவாத மேடைகள்ல நீயா நானெல்லாம் பல பேர் பேசுறாங்க. ஒரு நபர் வந்தார், அவர் யார் என்று எனக்கு தெரியாது. நான் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தேன். கணவரும் என் மகனாரும் ஒரு இடத்துல இருந்தாங்க. ஆஸ்பத்திரிக்கு ஒவ்வொரு இதுக்கும் தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளும்போது தொடர்பு துண்டிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தது. யாரோ ஒருவர் வந்தார், ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்தாரு. நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறேன். உங்கள பார்த்தா அவரை நீங்க என்னவா பாக்குறீங்க? எனக்கு அவர் கடவுளா தெரிந்ததுன்றார். அப்ப அந்த கடவுளாக தெரியக்கூடிய அளவிற்கு கடவுளுக்கு செய்யக்கூடிய பணியாக SDPI கட்சியுடைய ஒவ்வொரு தொண்டர்களும் தன்னை மறந்து, தன்னுடைய குடும்பத்தை மறந்து, என்னுடைய உறவுகளாக இந்தியர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக என் உயிர் பிரிந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக செல்கிறார். அந்த அளவுக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டு ஒன்று இருக்கும், அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. இந்த பாட்டுக்கு இலக்கணமாக இருக்கக்கூடியவர்கள் SDPI கட்சியுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள். அப்படிப்பட்ட SDPI கட்சியுடைய வர்த்தகர் அணி இன்றைக்கு உருவாக்கப்பட்டு இரண்டாவது மாநாடு இன்று மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநாடில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை நாம் கட்டமைத்திருக்கின்றோம். இந்த 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களை கட்டமைத்திருக்கிறோம் என்று சொன்னால், நான் ஏற்கனவே சொன்னேன், பணம் படைத்தவர்களோ சினிமா பிரபலங்களோ இல்லை, எங்களுக்கு மூலதனமே மக்களுக்கு செய்யக்கூடிய பணி. அந்த பணி இரண்டு பணிகளை மட்டும் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். இங்கே அந்த ஒலிம்பிக் அப்படின்னு இருக்கக்கூடிய ரோட்ல ஆண்டர்சன் ஸ்ட்ரீட் அந்த பகுதியில் 32 கடையை அதிகாரிகள் வந்து சீல் வச்சுட்டாங்க. ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள்ல எண்ணங்கள்ல எத்தனையோ வணிகர்கள் சார்ந்து சங்கங்கள் இருக்கலாம். SDPI கட்சி வர்த்தகரணி உதயமாயிருச்சு. அவங்கள அழைப்பு கொடுத்தா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, கன்சல்டிங் ஃபீஸும் இல்லாம, கட்டிங் ஃபீஸும் இல்லாம உழைக்கக்கூடியவங்க நமக்கு வருவாங்கன்னு அழைத்தார்கள். அழைத்த மறுநிமிடம் அங்கு சென்று அதிகப்படியாக அரை மணி நேரம் டைம் கொடுத்தோம். 32 கடையும் திறந்தோம். அந்த 32 கடையிலும் சீல் வச்ச உள்ளே இருந்தவர்கள் வடநாட்டவர்கள் சமைத்து கொண்டு இருந்த பொழுதே 3வது மாடியில் முடக்கப்பட்டு விட்டார்கள். இந்த சீல் வைக்கிறது ஒரு நாளோ 2 நாளோ 6 நாள் அவர்களுடைய உயிருக்கே பாதிப்பு என்கின்ற அளவுக்கு முடக்கப்பட்டு விட்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த சென்னையை அடுத்த அந்த பகுதியை சொல்வதோ அந்த அதிகாரிகள் சார்ந்து சொல்வதோ நாகரிகமற்று இருக்கும் என்பதற்காக அதை சொல்லாமல் சொல்கின்றேன். 30 தொழிற்சாலைகளை இழுத்து மூடிட்டாங்க. அவர்களும் அந்த தொழிற்சாலையை துறப்பதற்காக பல அதிகாரிகளையும் பல நபர்களையும், நான் எந்த கட்சியும் பேரிட்டு சொல்ல விரும்பல, முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சிக்கு விடை கிடைக்காமல் கண்ணீரோடு நம்மிடம் வந்தார்கள். நாம் அழைத்து சென்றோம். அப்போ நம்ம கட்சியுடைய மாநில செயலாளர் நான் இருந்தபோது நான் அழைத்து சென்றேன். அந்த பெண்மணி, அந்த சகோதரி கையில் ஒரு தண்ணி பாட்டில் வச்சிருந்தாங்க. அந்த அதிகாரி கிட்ட போன உடனே அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ அழுக ஆரம்பிச்சோடனே என்னை தெரியுதா சார்னு, உங்களை தான் தெரியுமே சார், விடுதலை சிறுத்தை கட்சியில் நீங்களும் கூட்டணியில மேயரா நின்ற மேயராச்சே சார், வெற்றி தான் நீங்க பெறல, ஆனா மேயருக்குன்ற பணியை உங்க கட்சி நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர் செய்ய வேண்டிய வேலையும் மாமன்ற உறுப்பினர் வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அதற்கு மேலாக ஒரு அதிகாரி கிட்ட நீங்க போங்க சார், எங்கனால இதுக்கு இந்த இதற்கு விடை வேணும்னா எங்களுக்கு சக்திக்கு மிஞ்சி இருக்குன்னு அவங்க சொன்னதுனால மேலே உள்ள அதிகாரி கிட்ட போகும்போது அந்த சகோதரியையும் கூட்டிகிட்டு போனோம். அந்த சகோதரி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தண்ணி பாட்டில் வந்து கலர் தண்ணி பாட்டில். அப்போ நான் சொன்னேன், சகோதரி நீங்கள் கொஞ்சம் போய் வெளியே இருந்துட்டு கொஞ்சம் வெளியே இருங்க, நான் பேசிக்கிறேன். இந்த பாஷா படத்தில் சொன்ன மாதிரி நமக்குன்னு இன்னொரு முகம் இருக்குன்ற மாதிரி வெளியே போங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே மிரட்ட மாட்டோம். அடாவடித்தனமோ அராஜகமோ நமக்கு தெரியாது, அஹிம்சை மட்டும்தான் தெரியும் SDPI பொறுத்த வரைக்கும். அந்த அடிப்படையில் அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஐயா உங்களுடைய அதிகாரிகள் வந்து முறையிட்டு இருக்காங்க, எனக்கு இந்த தொகை கொடுக்கணும்னு முறையிட்டு இருக்காங்க. ஆனால் முறையிட்டதோடு மட்டுமல்லாம இவங்க கொடுக்க தவறும் பட்சத்தில் கொடுக்கறதுல குறைச்சி பேசுனதுனால ஆதங்கத்தில் கலெக்ஷனுக்கு உண்டான கார்பரேஷன் பில்லு கில்லு எல்லாத்தையும் தூக்கி இங்கேயே போட்டுட்டு போயிட்டாங்க. இதை நான் வெளியே பேப்பரில் வெளியிட்டா அவருடைய வேலைக்கு ஒலை வச்சிரும். அந்த வேலைக்கு ஒலை வைக்கிற வேலையை நாங்கள் செய்ய மாட்டோம். ஆகையினால அது ஒன்று இருக்கு. ரெண்டாவது, அந்த அம்மா வந்தது தண்ணி பாட்டிலோட. நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன். அந்த நேரத்தில் இறைவன் நமக்கு அறிவை கொடுப்பான். அந்த அம்மா கிருஷ்ணாயிலோடு வந்திருக்காங்க. வாசல்ல நின்று கொளுத்திக்கிட்டாலும் கொளுத்திக்கிடுவாங்க, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போனேன். 10 நிமிஷத்துல நாம போறதுக்குள்ள 30 தொழிற்சாலை திறக்கப்பட்டு இருக்கிறது. துறைகள் என்பது பல துறை இருக்கலாம். என் காவல்துறைக்கே உதவி செய்தவர்கள் SDPI நிர்வாகிகள். நமக்கென்று வரலாறு உண்டுன்னு சொன்னா அந்த வரலாறுல இது ஒண்ணுதான். பல துறை இருக்குது, அதுல ஒரு துறை, எல்லா துறையிலையும் 1% 2% ரொம்ப நல்லவங்க இருப்பாங்க, புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த மாதிரி காவல்துறையை சேர்ந்த மகளிர் காவலாளியிடம் கொஞ்சம் அநாகரிகமாக நடக்கக்கூடிய சூழல்ல இருக்குன்னு அங்கிருந்து ஒரு ஆய்வாளர் ஃபோன் பண்றார். இது நிறைந்த இடத்துல இருந்து சொல்றேன், இறைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், இது சத்தியம். எங்களுக்கு பொய் பேச தெரியாது. கொஞ்சம் அடாவடி தரம் பண்றாங்க, என்னால் ஒன்றும் செய்ய முடியலை, உங்களுடைய SDPI நிர்வாகிகளை கொஞ்சம் மட்டும் அனுப்பிச்சு விடுங்கன்னாங்க. நம்ம அனுப்பிச்சு விட்டோம். அங்கே போய் நின்றாங்க. யார் அடாவடி தரம் பண்ணாங்களோ அந்த காவல் நிலையத்திலிருந்து தூரமாக போயிட்டாங்க. அப்போ இது போன்று நம்மளுடைய பணிகள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த மாநாடு அல்ல, எண்ணிலடங்கா பணிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் தன்னை மறந்து தன் குடும்பத்தை மறந்து, அதான் சொல்றேன், இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி என்ற அடிப்படையில் பிறருக்கு செய்வதே எங்களுடைய பணி என்கின்ற அடிப்படை தன்னை மறந்து செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி செய்யக்கூடிய பணிகளுக்கெல்லாம் மேல நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, தற்காலிக தலைவர் என்று. இந்த கட்சியில ஒரு மந்திர சாவி இருக்கு. நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மக்களுக்காக பணி செய்வதின் மூலமாக அபரிதமான வளர்ச்சி ஒரு புறம் இருந்தாலும் இந்த மந்திர சொல்ல நாங்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நான் நிரந்தரம் இல்லை, நான் நிரந்தரம் இல்லை. எதுக்கு? அடுத்த நொடி உயிரோடு இருப்போமா? நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த பதவி நிரந்தரம், பதவி நிரந்தரம் நினைப்போமா? இது பதவி அல்ல, இது பொறுப்பு. இந்த பொறுப்புக்கு நான் இறைவனுக்கும் பதில் சொல்லணும், என் கீழே உள்ள நிர்வாகிகளுக்கு பதில் சொல்லணும், மேலே உள்ள நிர்வாகிகளுக்கும் பதில் சொல்லணும். அந்த பொறுப்பை உணர்ந்து செயல்படுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு வர்த்தகரணி 20 மாவட்டங்களாக வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு இங்கே பதவி என்ற சிந்தனை இல்லாமல் பொறுப்பு என்கின்ற அடிப்படையில் உழைக்கின்ற நம்முடைய வளர்ச்சி என்பது அடுத்து வருங்காலங்களில் ஒவ்வொருவருடைய உணர்வுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், கட்சி உருவாகும் போது சென்னை மாவட்டம் என்பது ஒரு மாவட்டமாக இருந்துச்சு கட்சியில். அப்புறம் சென்னையில் மட்டும் இப்போ நம்ம 11 மாவட்டம் வச்சிருக்கோம் கட்டமைப்பு. தமிழகம் தழுவிய அளவில் 61 மாவட்டத்துடைய கட்டமைப்பு வச்சிருக்கோம். இன்னைக்கு ஆளுகிற கட்சி 71 மாவட்டமோ 72 மாவட்டம் தான் கட்டமைப்பு வச்சிருக்காங்க. கட்சிக்கு நிகராக அடுத்த ஆண்டு நம்முடைய வர்த்தகரணியும் 60 மாவட்டத்தை முழுமை பெறக்கூடிய நபர்களாக நாம் இங்கிருந்து செல்லும் பொழுது உறுதி எடுத்து இங்கிருந்து செல்ல வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.